இயேசுவே உன்னை காணாமல் இமைகள் உறங்காது. இயேசுவே உன்னை காணாமல் இமைகள் உறங்காது. சுகம் தரும் உன்மொழி கேட்காமல் சுமைகள் இறங்காது, சுமைகள் இறங்காது.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நுகர்வு கலாசாரத்தில் இறைமகன் இயேசு நமக்கு நல்ல ஆயன் என்ற புதியதொரு கருத்தாக்கத்தை ஆழப்படுத்துகிறார். நாம் அனைவரும் ஆயனாக இருந்துவிட்டால் மட்டும் போதாது, நல்லாயனாக இருக்க வேண்டி இயேசு இலக்கணம் தருகிறார். ஆயனாக இருந்து பிறரை வழிநடத்துவது ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்ட அழைப்பாகும். ஆனால் நல்ல ஆயனாக இருந்து அனைவரையும் அனுசரித்து, குறிப்பாக வழி தவறிய ஆடுகளை வழிநடத்தி செல்வது என்பது ஆவியானவரின் அருளால் அன்றி அமையப்பெறாது. இன்று எங்களுடைய மண்ணிலே எத்தனையோ ஆண்டு காலமாக பல்வேறுபட்ட சமயங்கள் பல்வேறுபட்ட போதனைகளை மக்களுக்கு கொடுத்தாலும் நல்ல ஆயர்களை பெற்றுத்தந்தது மிக குறைவாகவே இருக்கிறது. நல்ல தலைவர்களை உருவாக்கி இருப்பது மிக குறைவாகவே இருக்கிறது. நல்ல ஆயனின் இன்றியமையா பண்பாக கோடிட்டு காட்டப்படுவது தொலைந்ததை தேடுவது, காணாமற் போனதை கண்டுபிடித்து மகிழ்வது. இன்று எத்தனையோ ஆயிரக்கணக்கானோர் முகவரி இழந்த முகங்களாக, வாழ்க்கையில் வடிகட்டப்பட்டவர்களாக, சமூக கட்டமைப்பில் சல்லடை கற்களாக அன்றாட வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கின்றனர். இப்படிப்பட்ட ஏழைகள், அனாதைகள், திக்கற்றவர்கள் எங்கிருந்தாலும் இவர்களை தேடி கண்டுபிடிப்பது நல்லாயனின் கடமையாகும். பாதுகாப்பாக உள்ள தொன்னூற்றி ஒன்பது ஆடுகளையும் விட்டுவிட்டு தொலைந்து போன ஓர் ஆட்டினை தேடி கண்டுபிடிப்பதுதான் உண்மையான மகிழ்ச்சி. இச்சிறியோருள் ஒருவருக்கு நீங்கள் செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று கூறுகிற ஆண்டவர் நாம் செய்கின்ற செயல்களை மிகவும் கருத்தாக உன்னிப்பாக பார்க்கிறார். நாம் சிறியவற்றில் பிரமாணிக்கமாக இருந்து நல்லவற்றை இந்த மண்ணிலே செய்து இறைவனுக்கு உகந்தவர்களாக வாழ பல வாய்ப்புகளை தருகிறார். அதை சரியாக பயன்படுத்தி இறைவனுக்கேற்ற மக்களாக வாழ இன்றே புறப்படுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
கடலினை சென்று சேராமல் நதிகள் அடங்காது. உடலெனும் கூட்டினில் சேராமல் உயிர்கள் வாழாது. ஊரினை வந்து அடையாமல் பாதைகள் முடியாது. உன்னை கண்டு பேசாமல் உள்ளம் அடங்காது. இயேசுவே இயேசுவே உள்ளம் அடங்காது.